இந்த வியோமால இருந்து தான் தீயோலோகமும் பூலோகமும் உருவாக்கி கொண்டு வருது. இந்த இரண்டு லோகங்களுக்கும் மத்தியத்தில் இருக்கக்கூடியது தான் சூரியலோகம். இப்போ இந்த சூரியலோகத்தில் யார் யாரெல்லாம் சூரிய பகவானை வந்து சந்திச்சுட்டு ஆசி பெற்றுட்டு வர ஏகாதச ருத்ரர்கள், 11 ருத்ரர்கள், துவாதச ஆதித்யர்கள், அஷ்ட வசுகள், அஸ்வினி தேவர்கள் உண்டான இவர்கள் தான் 30 முக்கோடி தேவர்கள் சொல்லக்கூடியது. அப்படியாக இருக்கக்கூடிய அஜகா, பாதர், அகிர்புத்திரர், சிரேஷ்டா, ருத்ரர், ஹரன், சர்வன், திரியம்பகன், விஷுகாபி, சம்பு, கபர்த்தி, ரைவதர் ஆகியவர் தான் இந்த 11 ருத்ரர், ஏகாதச ருத்ரர்கள். துவாதச ஆதித்யர்கள் தான் விஷ்ணு, சக்கரன், அரியமான், ததா, மித்ரன், வருணன், விஸ்வசன், சவிதா, பூஷா, துவிஷ்டா, அம்சுவான், பகன் ஆகிய இந்த துவாதச ஆதித்யரும், தரன், துருவன், சோமன், அபன், அனிலன், அனலன், பிரச்சுமன், பிரதமான் இந்த 8 பேரும் அஷ்ட வசுக்கள். பிரபாச வசு கடைசியாக இருக்கக்கூடியவர், அவர் தான் பீஷ்மராக பிறந்தவர். அடுத்து கிரத்து, தசன், வசு, சத்யன், காலன், காமன், தரி, லோச்சனன், அர்த்தரன், புரூரன் போன்ற 10 பேரும் விஸ்வதேவர்கள். மனு, அந்தர்மனு, பிரமன், நரன், நாராயணன், விருத்தி, தபன், ஹயன், சமன்,